வணக்கம் மக்களே. நீங்கள் இப்போ உங்கள் கையில் காசு வச்சுட்டு எங்கேயாவது முதலீடு பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் சரி, இல்லை நீங்கள் ஃப்யூச்சரில் முதலீடு பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பணத்தை முதலீடு பண்ணுறது அப்படின்றது இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஒரு பன்னெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி. அது முதல்ல நாங்கள் மார்க் பண்ணி காமிச்சிடுறோங்க. ஏரியல் வியூவில் நான் உங்களுக்கு அந்த பன்னெண்டு ஏக்கர் எங்கே இருக்குது அப்படின்றத நாங்கள் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். மக்கள் நீங்கள் இப்போ கேட்கலாம், நாங்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில் முதலீடு பண்ணணும்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பன்னெண்டு ஏக்கருமே வந்துட்டு சுற்றியும் உங்களுக்கு தோப்பு அந்த மாதிரி ஒரு நல்ல பசுமையான ஏரியாவில் இருக்குங்க. சுற்றியும் மலைகள் சூழ்ந்துருக்கு. ஒரு நல்ல ஒரு nature சரௌண்டட் ஒரு ஏரியா தான் வந்து இந்த ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா. இந்த பன்னெண்டு ஏக்கருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா மாந்தோப்புங்க. மாந்தோப்புக்கு நடுவில் ஒரு நல்ல ஒரு பங்களா மாதிரி ஒரு வீடும் இருக்குதுங்க. ஐநூறு அடிக்கு மேலே தார் ரோடு ஃபேஸ், இந்த மாதிரி நிறைய ப்ளஸ் பாயிண்ட் அட்வான்டேஜஸ் இருக்கங்காட்டிக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி வைக்கலாங்க. ஓசோன் ப்ராப்பர்ட்டிஸில் இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நாங்கள் ரெகுலராக எங்கள் சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ நீங்கள் எதுவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மக்களை, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க இல்லைங்களா, அதுதான் வந்து அந்த ரோட் ஃபேஸுங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐநூற்றம்பது அடியிலேருந்து ஆறுநூறு அடி வரைக்கும் அந்த ரோட் ஃபேஸ் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த பன்னெண்டு ஏக்கருக்கு வந்துட்டு நீங்கள் அந்த ரோட் ஃபேஸ் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஐநூற்றம்பது அடின்றப்போ நீங்கள் இதை ஸ்ப்ளிட் பண்ணி நீங்கள் வந்துட்டு தனித்தனியாக உங்களுக்கு இன்கேஸ் ஃப்யூச்சரில் நீங்கள் விற்கிறீங்கன்ற ஒரு ஐடியா இருந்தால் கூட இந்த ப்ராப்பர்ட்டிங்க ஸ்ப்ளிட் பண்ணி விற்கிறதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. மக்களை, இப்போ அந்த தோப்புக்குள்ளே என்ட்ராகிற வழி வந்து பார்த்துடலாம். ஸோ நீங்கள் தோப்புக்குள்ளே போகிறப்பவே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் எலக்ட்ரிக் ஃபென்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்துட்டு நல்ல ஒரு டிசைன் மரமெல்லாம் வச்சு, தென்னை மரம் டிசைன் மரம்லாம் வச்சு நல்லா அழகுபடுத்தியிருக்காங்க தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஸோ நம்ம இந்த தோப்புக்குள்ளே இப்போ என்ட்ராயிருவோம். இந்த தோப்புக்குள்ளே என்ட்ராகிற அந்த வழியை வந்துட்டு நாங்கள் இப்போ இந்த ஏரியல் வியூலேயே ஒரு டைம் காமிச்சிடறோம், எப்படி நம்ம இந்த தோப்புக்குள்ளே என்ட்ராகிறோம் அப்படின்றது. நம்ம இந்த தோப்புக்குள்ளே என்ட்ரானோன்னா பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னாலே நமக்கு இந்த ஃபஸ்ட்டு வர்றது வந்துட்டு அந்த நம்ம யூரோப்பியன் ஸ்டைலில் ஒரு பங்களா வந்து இந்த தோப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த யூரோப்பியன் ஸ்டைல் பங்களா வந்து பார்த்துட்டிங்கன்னா சுற்றி உங்களுக்கு வந்துட்டு மாமரமும், சுற்றி உங்களுக்கு அந்த டிசைனுக்கான ஒரு மரம், பக்கத்துலேயே கார்டனிங் மாதிரி குட்டி குட்டி செடிகள் இதெல்லாமே வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இந்த வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம் அந்த பங்களா எப்படி இருக்குன்றதை. நீங்கள் இந்த பங்களா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இந்த ஓடு, பழைய காலத்தை ஓடு மாதிரிலாம் போட்டு உள்ள சீலிங்கும் இருக்குதுங்க. ஓடு கிடையாது, சீலிங்லாம் இருக்குது. நல்ல யூரோப்பியன் ஸ்டைலுங்க. பழைய காலத்து ஸ்டைலில் வந்துட்டு நல்ல ஒரு பங்களா வந்து கட்டியிருக்காங்க. உள்ள ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன், ஒரு ஹால் மாதிரி மொத்தம் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வந்து இந்த வீடு வந்து அவங்க கட்டி கொடுத்துருக்குறாங்க. ஸோ உங்கள் ஃபேமிலி கூட நீங்கள் ஏதாவது போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கணுன்னா கூட இந்த பங்களா வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு வீடுங்க. நீங்கள் வந்துட்டு வீக்கெண்ட் வரீங்கனாலும் சரி, இல்லை இங்கேயே வந்துட்டு நீங்கள் ஒரு டூ த்ரீ டேஸ் இருக்கிறீங்க, இல்லை ஒன் மந்த் நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஏதாவது எடுக்கிறீங்க, எதுனாலும் சரிங்க, இந்த வீடு வந்து ஒரு அற்புதமான ஒரு வீடுங்க.
ஸோ இந்த வீட்டுக்கு சைடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னாலே நம்ம இந்த பார்க்கிங் ஸ்பேஸு கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் ஸ்பேஸுக்கு தனியாக ஷெட்டு மாதிரி இறக்கி அந்த பார்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு காரு, ரெண்டு கார், ஒரு பைக் நிறுத்துகிற அளவுக்கு கூட அந்த பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு நல்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பார்க்கிங் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே நம்ம அந்த யூரோப்பியன் ஸ்டைல் பங்களா அவங்க வீடு வச்சுருந்தாங்க இல்லைங்களா, அந்த வீட்டிலேருந்து அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோம்னா நமக்கு அங்கே வந்து இந்த லேபர்ஸ் தங்கக்கூடிய ஒரு வீடு வந்து அதுவும் கட்டி கொடுத்துருக்காங்க அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா. ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் இந்த பன்னெண்டு ஏக்கர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் லேபர்ஸ் வேணும் அப்படின்னா கூட இந்த லேபரோட ஃபேமிலி தங்குற அளவுக்கு கூட ஒரு ரெண்டு வீடு மூணு வீடு அவங்க வந்து கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இங்கேயே பாத்ரூம் தனியாக கொடுத்துருக்காங்க. இவங்க தனித்தனியாக இந்த ஒரு வீடு மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு லேபர்ஸ் வர்றதுக்கும் தங்குறதுக்கும் கூட உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அட் the same time வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம அந்த லேபர்ஸ் வீட்லேருந்து உள்ளே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மாந்தோப்பு தாங்க. மொத்தம் நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பன்னெண்டு ஏக்கர் சொல்லியிருந்தேங்க. பன்னெண்டு ஏக்கருமே ஃபுல்லாக மாமரங்களும் மாந்தோப்பு தான். இப்போ அதுதான் உங்களுக்கு நாங்கள் ஏரியல் வியூவில் காமிக்கிறோம். நீங்கள் வந்து இந்த பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் இதில் அந்த ஏர்லி ஸ்டேஜில் இருக்கிறதெல்லாம் அந்த ப்ரௌன் கலரில் உங்களுக்கு தெரியுங்க வீடியோவில். அதாவது குருத்து இப்போ தான் அந்த குருத்து வருதுங்க. ஸோ அதனால் இந்த மாமரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் காய்க்கக்கூடிய மாமரம் தாங்க, நல்லா காய்க்கக்கூடிய மாமரங்க. இங்கே தண்ணீர் வசதி வந்து அற்புதமான தண்ணீர் வசதிங்க. தண்ணீர் வசதி எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த தோப்பு வந்து நான் சொன்ன மாதிரி மலைப்பகுதிகள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகள் பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து பார்த்துட்டிங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டி வரப்போ உங்களுக்கு என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே இந்த மேற்கு தொடர்ச்சி பருவமழைன்னு ஒன்று வருங்க. இங்கே பொள்ளாச்சி சைடெலாம் ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஸோ இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் வந்துட்டு சூப்பராக இருக்குங்க. அந்த மலையிலேயே வந்துட்டு இந்த தோப்புக்கான தண்ணீர் எல்லாமே பூர்த்தி ஆயிரும். ஸோ உங்களுக்கு பெருசாக அதை மீறி உங்களுக்கு தண்ணீர் எதுவும் தேவைப்படாது. அதுவும் இல்லாமல் இவங்க வந்து தோப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரெண்டு போரும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக ரெண்டு போரும் இருக்குதுங்க, நம்ம வேணால் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த ரெண்டு போர் சம்மர் சீசன் ஏதாவது உங்களுக்கு தண்ணீர் கஷ்டம் ஏதாவது வருது அப்படின்னா கூட அந்த போர் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த போரும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணி என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் லிட்டருக்கு வந்துட்டு ஒரு வாட்டர் டேங்க் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. அந்த வாட்டர் டேங்க் ஏரியல் வியூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ மக்களே, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இவங்க கறிப்பலா செடி, கறிப்பலா அந்த மாதிரி செடிகளை வச்சுருக்காங்க. மாமரத்தில் நிறைய வெரைட்டிஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்க. மாமரத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த பங்கனப்பள்ளி மாமரம் அந்த மாதிரி, அப்புறம் அல்ஃபோன்ஸா, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வந்துட்டு அவங்க அந்த பன்னெண்டு ஏக்கர்லாம் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குதுங்க இந்த மாந்தோப்புலேயே. ஸோ மக்களே, நம்ம தோப்பு பக்கத்தில், நம்ம மாந்தோப்பு பக்கத்துலேயும் ஆப்போசிட்லேயும் அதே மாதிரி தோப்பு தாங்க. நீங்கள் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள், நம்ம தோப்பு நாங்கள் மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். ஸோ நமக்கு சுற்றியும் வந்து பார்த்துட்டிங்கன்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, இந்த மாதிரி நிறைய தோப்புகள் தான் வந்துட்டு நம்ம ஏரியாவில் வந்து ஆக்சுவலாக வந்து அமைஞ்சிருக்குங்க.
ஸோ இந்த தோப்பு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம தோப்பு வந்து ஆனைமலையிலிருந்து ஒரு கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டருங்க. கிட்டத்தட்ட ஒரு five to ten minutes travel from Anaimalai, அந்த மாதிரி ஒரு travel டிஸ்டன்ஸில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த தோப்பு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவில் பா ஏரியல் வியூவில் பார்த்தீங்கனாலே தெரியும் அந்த மலைகள்லாம் எவ்வளோ அழகாக உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்துட்டு ஒரு சுற்றுச்சூழல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்குதுங்க. ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு இயற்கை வளத்தை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தோப்பு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் மக்களே. அது போக வேறு என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த தோப்பை சுற்றியும் ஃபென்ஸ் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸுங்க. அந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எல்லாமே சோலார் பவர்டுங்க. ஸோ சோலார் பவர் மூலயமா அந்த எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எல்லாம் வேலை செய்யுதுங்க. அது ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜுங்க இது ஆக்சுவலாக வந்து பார்த்துட்டிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் ரெசார்ட் மாதிரி கூட கன்வெர்ட் பண்ணலாங்க. அதாவது உள்ளே இருக்க பங்களா மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு பங்களா இந்த தோப்பில் நீங்கள் கட்டி விட்டு, பங்களா கூட இல்லைங்க, இந்த மாதிரி புது புது ஐடியாஸ்லாம் இருக்குங்க. கண்டெய்னர் ஹவுஸு அந்த மாதிரி ஒரு நிறைய ஐடியாஸ்லாம் இருக்குங்க. அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்துட்டு இண்டிவிஜுவல் ஹவுஸ் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி கூட அது நீங்கள் ரெண்டல் ப்ராப்பர்ட்டியாச்சும் கொடுக்கலாங்க. அதாவது வீக்கெண்ட்ஸு இந்த மாதிரி கோயம்புத்தூர்லேருந்துலாம் நிறையா பேர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வீக்கெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி இடங்கள்ல தேடிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இது ரெண்டல் ப்ராப்பர்ட்டி மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா அட்வான்டேஜஸ் இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கோ டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கோ நீங்கள் வந்து மறக்காமல் கால் பண்ணலாம். ஸோ எங்கள் சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணிட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி நல்ல நல்ல பூமி நீங்கள் எதுவும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.